بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد ولقد خلقنا الإنسان من صلصال من حميم مَزْنُورٍ والجان خلقناه من قبل من نار السَّمُّنِ وإذ قال ربك للملائكة إني خالق البشر من صلصال من حميم مزنون فَإِذَا سَوَّيْتُهُمْ وَنَفَحْتُ فِيهِ مِنْ رُوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ فَسَجَدَ الْمَلَائِكَةُ كُلُّهُمْ أَجْمَعُونَ إِلَّا إِبْلِيسَ أَبَى أَنْ يَكُونَ مَعَ السَّاجِدِينَ قَالَ يَا إِبْلِيسُ مَا لَكَ أَلَّا تَكُونَ مَعَ السَّاجِدِينَ قَالَ لَمْ أَكُنْ لِأَسْجُدَ لِبَشَرٍ خَلَقْتَهُ مِنْ صَلْصَالٍ مِنْ حَمَإٍ مَسْنُونٍ قَالَ فَاخْرُجْ مِنْهَا فَإِنَّكَ رَجِيمٌ وَإِنَّ عَلَيْكَ اللَّعْنَةَ إِلَى يَوْمِ الدِّينِ قال رب فأنظرني إلي يوم يبعثون قال فإنك من المنظرين إلى يوم الوقت المعلوم قال رب بما أغويتني لأزينن لهم في الأرض فلأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين قال هذا صراط علي مستقيم ان عبادي ليس لك عليهم سلطان إلا من اتبعك من الغاوين சென்ற வகுப்பில் ஆதம்பி சலாத்து வசலாம் எப்படி படைக்கப்பட்டார்கள் இப்லிஸ் அவன் எப்படி காஃபீரா போனா முர்த்ததானா அவன் செய்த தவறுகள் என்னென்ன என்பதை பற்றி சென்ற காணொலியில் நம்ம பார்த்தோம் இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் மூன்றாவது தொடர் அதனுடைய அந்த கண்டினியூஷனாக வரும் இப்ளிஸ் எதனால மனிதன் மீது இவ்வளோ கோபமா இருக்கான் எதனால மனிதர்கள் அனைவரும் நரகத்துக்கு போகணும்னு அவன் ஆசைப்படுறான் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் சுராசாத் எழுபத்தி ஐந்தாவது வசனம் அல்லா இப்ளி கேட்கறான் என்னோட இரண்டு கரங்களால் அதாவது இரண்டு கைகளால் படைக்கப்பட்ட இந்த மனிதனை அப்படின்னு தான் வந்திருக்கு ஹல்துபியதை அப்படின்னா அப்படின்னா இரண்டு கரங்கள் இரண்டு கைகள் மா மனா தஸ்ஜுத எது உன தடுத்தது சுஜுது செய்ய விடாம அப்படின்னு சொல்லிட்டு அல்லாவதால கேக்குறான் இதுல இரண்டு கரங்கள் அப்படின்னு இருக்கு நம்ம கற்பனை பண்ணிடக்கூடாது நம்மள்கிட்ட இருக்கிற மாதிரி இரண்டு கைகள் அப்படின்னு அதாவது மனிதனோட அல்லாவுத்தாலா மனிதனை தன்னுடைய சாயல்ல தான் படைச்சிருக்கான் ஆனா அது எப்படி இருக்கும் கற்பனை பண்ணக்கூடிய அந்த ஆற்றல் அல்லாவத்தாலா நம்மளுக்கு கொடுக்கல அதனால இரண்டு கைகள் இருக்கு அப்படின்னு நம்புவது வாஜிபு இதற்கு எதிரா கேள்வி எழுப்புவதோ இத பத்தி விவாதம் செய்வதோ அது பிதாத் வலிமானியூ கண்டினியூ தாலா இப்ளி கேக்குறான் நான் படைச்ச படைப்ப நீ சுஜூது செய்ய சொன்னே இந்த சுஜூது செய்ய விடாம தடுத்தது எது எதுக்காண்டி நீ சுஜூது செய்யல அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இப்ளி கேட்கிறான் அதாவது அல்லாவதாலா கேட்கறான் நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா ஐடியா நம்ம சொல்லுவோம்லாம் நீ இதை பண்ணலையே நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளாயிட்டியாப்பா அப்படின்னு கேட்பம்னா அது மாதிரி அல்லாவது இப்ளிஷ்ட கேக்குறான் நீ என்ன உயர்ந்த அந்தஸ்டில் உள்ளவனா ஐட்டியா இல்லை நீ பெருமை அடிக்கிறியா கர்வம் கொண்டாயா அப்படின்னு சொல்லிட்டு இப்ளிஷ்டா தாலா கேக்குறான் இதற்கு இப்ளிஸ் வந்து பதில் சொல்றான் காலான ஹைரும் மின் ஹோ நான் ஆதமை விட சிறந்தவன் அதாவது நான் அவனை விட சிறந்தவன் நான் அதாவது சொல்றான் நான் வந்து நெருப்பாள படைக்கப்பட்டவன் இந்த ஆதம் இருக்காங்களே அவங்க வந்து மண்ணால படைக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து செஞ்சான் உட்காரணத்துக்கு செஞ்சான் இப்படி செஞ்சது மட்டும் இல்லாம அவன் சொன்னா காலான ஹைரும் மின் நான் அவனோட சிறந்தவன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னான் பெருமை அடித்தான் உடனே நீ இந்த பேரு நீ வந்து சபிக்கப்பட்ட ரஜீம் நீ சபிக்கப்பட்டவன் ஆயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹத்தா அந்த இடத்தை விட்டு அனுப்பி விட்டுட்டான் அதாவது ஜட்மெண்ட் டே அதாவது அந்த தீர்ப்பு நாள் அது வர வரைக்குமே உன் மீது என்னுடைய சாபம் உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லா தாலா சொல்றான் காலர் அப்படி ஃபாவது நீ இல்ல யோமி உபாசம் இப்ப இப்ளிஸ் வந்து அல்லாஹு தாலாட்ட ஒரு துவா கேட்கறான் என்னன்னா ஜட்மெண்ட் டே வர வரைக்கும் தீர்ப்பு நாள் வர வரைக்கும் இந்த மனிதனை வந்து வழி கெடுப்பதற்கு நீ எனக்கு அவகாசம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலாட்ட துவா கேட்கறான் கால ஃபைன் கமினல் மூவ் இப்போ அல்லாவதாலா இந்த இப்ளிஸ் கேட்ட துவாவை ஏற்றுக்கொண்டான் அதாவது அவகாசம் அளிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டான் இப்ளிஸ் சொல்றான் இஸ்ஸத்துன்னு சொன்னா அல்லாவுடைய அந்த டிக்னிட்டி அல்லாவுடைய அந்த டிகின் மீது சத்தியமா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியா சொல்றான் மேல சத்தியமா சொல்றேன் அல்ல உன்னுடைய அந்த டிக்னிட்டி மேல நான் வந்து சத்தியமா சொல்றேன் லே உவி லே உவி என்னகும் அதாவது அவங்கள நான் வந்து வலிக்கெடுப்பேன் அஜிமின் ஜும்மா ஜமா எல்லாத்தையுமே மனிதர்கள் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் வலி கெடுப்பேன்னு சொல்லிட்டு இப்ளிஸ் வந்து அல்லாட்ட உன்னுடைய டிக்னிட்டி மேல நான் சத்தியம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ளிஸ் வந்து அல்லாட்ட சத்தியம் செய்யறான் இதுலேயும் நம்மளுக்கு தெளிவா தெரியுது இந்த இப்ளிஷ் நம்ம மேல எவ்வளவு ஹேட்ரட் அதாவது எவ்வளவு கோபமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு புரியுது இல்லா இபாதக்க மின்ஹுமுல் மொஹலசி இல்லா தவிர எக்ஸப்ட் இபாதக்க மின்ஹுமுல் மொஹலசி நீ நாடிய நல்லடியார்களை தவிர அதாவது நான் எல்லாத்தையும் வழி கெடுப்பேன் பட் நல்லடியார்களை தவிர நீ யாருக்கு நீ மேல்வழியை கொடுக்கணும்னு நினைக்கிறியோ அவங்கள தவிர வழி கெடுப்பேன்னு சொல்லிட்டு இப்லீஸ் வந்து சத்தியம் செஞ்சிருக்கான் அடுத்து சூரா இஸ்ரா பனி இஸ்ராயில் அதுல வந்து அறுபத்தி ரெண்டாவது அத்தியாயம் இந்த இப்லீஸ் வந்து தாலாட்ட சொல்றான் இந்த ஆதம் அதாவது இந்த மனிதர்களை என்னைய விட அதிகமா நீ கண்ணியப்படுத்தி வச்சுட்டல அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தலாட்ட கேக்குறான் அதற்கு அவங்க தகுதி உடையவங்களான்னு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறான் லயின் அஹர் தனி லயின் அப்படின்னு சொன்னா ஒரு வேலை அதாவது பெர்ஹாப்ஸ் அப்படின்னு சொல்லலாம் இல்லாட்டி இஃப் ஆர் வெதர் அப்படின்னு கூட சொல்லலாம் லைன் நகர் தனி ஒருவேளை நீ எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா இலாயோமில் கியாமத்தி அதாவது எனக்கு கியாமனால் வரைக்கும் எனக்கு கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா அதாவது நான் இவங்கள வழி கெடுப்பேன் அதாவது அவங்களுடைய சந்ததிகள் துரியத்தகு அப்படின்னா அவங்களுடைய சந்ததிகள் ஆதமலை அவங்களுடைய சந்ததி எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணுவேன் வலிக்கெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்ல கலீலா அதாவது நல்லவர்களை தவிர அதாவது அல்லாஹ் நாடியவர்களை தவிர அப்படின்னு எடுத்துக்கலாம் இவ்வளவு நேரம் நான் பேசணும்ல இது எல்லாமே யூனிவர்சல் மெசேஜ் அதாவது இந்த உலகமே இதை அடிப்படையா வச்சுதான் இயங்கிட்டு இருக்கு இந்த உலகத்துல நடக்கக்கூடிய நன்மைகளா இருக்கலாம் தீமைகளா இருக்கலாம் இது எல்லாமே இந்த யூனிவர்சல் மெசேஜ் இந்த இப்ப நான் சொன்ன இந்த விஷயத்தை அடிப்படையா வச்சுதான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த உலகத்துல நம்ம என்ன வரலாறு படிச்சாலுமே சரி இந்த எல்லா வரலாற்றுக்குமே ஃபவுண்டேஷன் என்னன்னு எடுத்துக்கிட்டா இந்த இப்லீஸுக்கும் இந்த அல்லாவதாலாவுக்கும் நடுவுல நடந்த இந்த கான்வர்சேஷன் தான் இதுல ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும் இறைவன் அல்லாவதாலா நம்ம மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் தாலா நம்ம அனைவரையும் சைத்தானுடைய வலையில் சிக்காமல் இறைவன் நம்மை பாதுகாப்பானாக அல்லாவதலா சைதான விரட்டி விட்டு உன்னை யாரெல்லாம் பின்பற்றினாங்களோ அவங்களும் உன்னோட ஜஹன்னம் அதாவது நரகத்துல இருப்பாங்க அதுக்கான கூலி அவங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லா விரட்டி விட்டுனா அதாவது வார்த்தையில இருந்து வந்துருக்கு அப்படின்னு சொன்னா அதாவது இன்சைட் பண்றது தூண்டி விடுறது மணிஷ் மின்ஹு அதாவது உன்னால முடிஞ்ச வரைக்கும் அவங்களை நீ தூண்டி விட்டுக்கோ பி சௌத்திக்க அதாவது உன்னோட வார்த்தை மூலமாக அல்லாஹ் தாலா இந்த இப்ளிசுக்கு சுதந்திரம் கொடுக்குறான் நீ எவ்வளவு நாளும் நீ விட்டுக்கோ இந்த மனிதர்களை வந்து நீ தூண்டி விட்டுக்கோ உன்னோட வார்த்தையை கொண்டு நீ எவ்வளோ நாளும் தூண்டி விட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த இப்ளிசுக்கு அல்லாஹ் தாலா சுதந்திரம் வந்து கொடுக்குறான் பி கைலிக்க கேவல்ரி குதிரைப்படை வே அஜ்லீக இன்ஃபென்ட்ரி அதாவது காலாப்படை வஷாரிக்கும் ஃபில் அம்பாலி வல் அவுலாதி அவங்களுடைய அந்த பொருளாதாரம் மூலமாகவும் அவங்களுடைய அந்த பிள்ளைகள் மூலமாகவும் நீ அவங்களோட பார்ட்னர் ஆயிக்கோ அதாவது பங்காளி ஆயிக்கோன்னு சொல்லிட்டு அல்லா தாலா சுதந்திரம் கொடுக்குறான் வயதுகும் ஒமா யாயுது உம் ஷைத்தானு இல்லா ஒருரா வயதுகும் அப்படின்னு சொன்னா நீ வாக்குறுதி கொடுத்த மாதிரியே அவங்கள உன்னோட வலையில நீ சிக்க வச்சுக்கோ உமா இது உதானும் இல்ல ஊரூரா இந்த ஷைதானுடைய அந்த வாக்குறுதி அவன் சத்தியம் செஞ்சாம் அந்த சத்தியம் ஏமாற்றத்தை தவிர வேற எதுவுமே இல்லைன்னு அல்லாவித்தாலா சொல்றான் இந்த இதில் ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சிக்கணும் அல்லாவதாலா இந்த இப்ளைசுக்கு குதிரை படையும் காளான் படை யானை படையும் அல்லாவு தாளா புரொவைட் பண்ணியிருக்கான் இன்னொரு இடத்துல வருது பணி ஆதமயா கொலூன பூன வைத்தனா சலூன் எப்படி ஆதமுடைய சந்ததிகள் சாப்பிடுறாங்களோ குடிக்கிறாங்களோ குழந்தைங்களை பெத்துக்கிறாங்களோ அதே போன்று இந்த ஜின் இனமும் சாப்பிடுவது குடிப்பது அவங்களுடைய சந்ததிகளை உருவாக்குவது இது போன்ற ஆற்றல் கொடுத்துருக்கலாம் அதே போல மின்குள் மோமீனும் அவள் காப்பிரும் இப்படி ஆதமலை சுலத் வஸ்லாம் அவங்களுடைய அந்த சந்ததிகள்ல நல்லவர்கள் தீயவர்கள் இப்படி ரெண்டு குரூப்பா இருக்கிறாங்களோ அதே மாதிரி ஜின் இனத்துல நல்ல ஜின்கள் கெட்ட ஜின்கள் இருக்கு ஜின் இனத்தை பத்தி இன்ஷால்லா சூராஜ் ஜின் அந்தனுடைய தப்சீட்லையும் ஜின் சீரீஸ்ன்னு வச்சு அவனை தனியாகவே பேசலாம் ஜின்கள்னா யார் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்ஷால ஃப்யூச்சரில் பேசுவோம் இப்போ நான் ஒரு சில குறிப்புகள் மட்டும் சொல்கிறேன் சில உலமாக்களுடைய கருத்து என்னவென்றால் எப்படி மனித குலத்திற்கு முதல் பிதா ஆதிபிதா ஆதமலை செலத்து வசலாமோ அதே போன்று இந்த ஜின் இனத்திற்கும் முதல்ல அல்லாவத்தாலா யாரை படைச்சான்னு சொன்னால் இந்த இப்ளிச அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்துக்கள் சொல்கிறாங்க ஆனா இப்ளிஸ் வந்து முதல்ல அல்லாவு தாளா படைக்கல முதல்ல அல்லாவு தாள யார படைச்சான்னு சொல்லும் போது ஜான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்து இருக்கு இப்ளிஸ் எப்படின்னா இந்த ஜானுடைய வம்சத்துல வந்த ஒரு சாதாரண ஜின்னு அவனுக்கு இறை தூதர் பட்டம் கிடைச்சது அதுக்கப்புறம் ஜின்களுக்கு தாவா பண்ணான் நிபிலிஸ் ஜிப்லித் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் ஜின்னுக்கு இந்த இப்ளிஸ் வந்து மகனா பிறந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்துக்கள் இருக்கு இந்த ஜிப்லித் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெண் ஜின் யாருன்னு சொன்னா ஹன்மஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜின்களோட ஒரு லீடர் இவர் யாருன்னு சொன்னா இந்த ஜின்னோட ஒரு தலைவரா இருந்தவர் இந்த தலைவருடைய மகளோட பையன்தான் இந்த இப்லிஸ் சொல்லிட்டு அதாவது அசாசில் சொல்லிட்டு ஒரு சில கருத்துக்கள் இருக்கு அதே போன்ற இந்த இப்லிஸுக்கு சந்ததிகள் உண்டு ஒவ்வொரு அவனுடைய சந்ததிகளும் ஒவ்வொரு பொறுப்பை ஏத்துக்கிட்டு மனிதர்களை வழி கெடுக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க சொல்லிட்டு ஒரு சில கருத்துக்கள் இருக்கு ஒரு மகன் பெயர் வந்து இந்த ஜின்னுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு குடும்ப ரீதியான சட்டத்திற்கு எதிராக செயல்படுவது அதாவது குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்துவது இன்னொரு மகனுடைய பெயர் வந்து அவ்வர் அவ்வர்னு சொல்லக்கூடிய இந்த ஜின்னு விபச்சாரம் மூலமாக இந்த மனித இனத்தை வழிகெடுப்பது அவனுடைய பொறுப்பு இன்னொரு இப்ளிசுடைய மகன் பெயர் வந்து மிஸ்வாத் சொல்லக்கூடிய இந்த பொய்கள் மூலமாகவும் அவதூறுகள் மூலமாகவும் இந்த மக்களை வழிகெடுப்பது அவனுடைய பொறுப்பு அடுத்தது இப்ளிசுடைய மகன் பெயர் வந்து சபர் இந்த சபர் அப்படிங்கிற ஜின்னு வந்து மக்களுக்கு மத்தியில ஒரு ஏதாவது ஒரு லாஸை ஏற்படுத்தி ஏதாவது ஒரு இழப்பை ஏற்படுத்தி அந்த இழப்பின் மூலமாக அந்த மக்களை கெடுப்பது இன்னொரு இப்ளிசுடைய அந்த மகன் பெயர் வந்து மக்களுக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்துவது சண்டை மூட்டி விடுவது அது போன்று இப்லிசுக்கு மகன்கள் இருப்பதை போன்று மகள்களும் உண்டு இப்ளிசுடைய ஒரு மகள் பெயர் வந்து பித் ஊக் இந்த பித் ஊக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இப்ளிசுடைய அந்த மகள் இந்த மகளுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்னவென்றால் சூனிய மூலமாக இந்த மனித இனத்தை வழி எடுப்பது அதே போன்று இந்த இப்லீசுக்கு இன்னொரு ஒரு மகள் உண்டு அந்த மகள் பெயர் வந்து லக்கீஸ் லக்கீஸ் சொல்லக்கூடிய ஜின்னு தான் லூத்தலை அந்த அவங்களுடைய அந்த சமுதாயம் கெட்டு போனதுக்கு ஓர் இணைச்சரிக்கை மூலமா கெட்டு போனதுக்கு இந்த ஜின்னு தான் மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு சில அறிஞர்கள் வந்து கருத்து சொல்றாங்க அதன் சில லூத்லேஸ்லாம் அவங்களுடைய வரலாறு பார்க்கும் போது பார்ப்போம் அதே போன்று இந்த லக்கீஸ் அவங்களோட அந்த கிராண்ட் சைல்டு அவங்க நேம் வந்து ஹாம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஹாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜின்னு மூஹ் இஸ்லாம் அவங்களுடைய காலத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாகவும் முகமது நபி சல்லா அலி சலாத்து இஸ்லாம் அவங்களையும் அவங்களுடைய அந்த காலத்துல மீட் பண்ணதாகவும் ஒரு சில செய்தி இருக்கு இன்ஷால்லா அது வரக்கூடிய காலங்கள்ல பார்ப்போம் எப்படி மனிதர்கள் ஒவ்வொரு துறையில ஒவ்வொரு மனிதர்களை டெசிக்னேட் பண்ணி அதாவது நியமித்து ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்களோ அதே போன்று இந்த இப்ளிஸும் ஒவ்வொரு துறையிலையுமே ஒவ்வொரு ஜின்களை டெசிக்னேட் பண்ணி அவங்களை மனிதர்களை எப்படி எப்படிலாம் வழி கெடுப்பதுங்கிற ஒரு ஒரு அத்தாரிட்டிய ஒரு கவர்மெண்டே ஃபார்ம் பண்ற லெவலுக்கு அல்லாத்தாலா இந்த இப்ளிஸுக்கு ஆற்றல் கொடுத்திருக்கிறான் ஆதம் சலாத்து சலாத்தேஸ்லாம் அவங்க பிறந்ததுல இருந்து இந்த செகண்ட் வரைக்குமே இந்த கவர்மெண்ட் எந்தவித குழப்பமும் இல்லாம இந்த இப்ளிஸ் கவர்மெண்ட் கவர்மெண்ட்டு பயணிச்சுட்டு இருக்கு ஆனா இந்த உலகத்துல அல்லாவுடைய சட்டத்தை ஏற்று பின்பற்றுவதற்கு இதற்கு எதிராக இந்த சைத்தானுடைய அந்த அத்தாரிட்டிக்கு எதிராக அல்லாவுடைய அத்தாரிட்டியை கொண்டு வந்து இயங்கக்கூடிய கவர்மெண்ட்னு ஒண்ணு இந்த மனிதர்கள் உருவாக்கவே இல்லை அது முகமது நபி சல்லா அலுவலிஸ்லாம் காலத்துல கொஞ்ச காலமா இருந்துச்சு ஒழிய இப்போ உள்ள காலத்துல அந்த அத்தாரிட்டி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லவே இல்லை